நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினைச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சஸ்கிரைப் பட்டனை பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும் அதே கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தரமாக வரும் சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம் தஞ்சாவூருக்கு பக்கத்தில் ஒரு கிராமம் இருக்குது அந்த கிராமத்தோட பேர் வேங்கராயன் குடிக்காடு அந்த வேங்கராயன் குடிக்கேட்டில் இருக்கிறவர் பெயர் தான் நடராஜன் இவருக்கு தேவைக்கு அப்படின்ற மனைவியும் ரெண்டு மகன்களும் இருக்கிறாங்க இவர் ஒரு விவசாயி இவர் தன்னோட வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா மாடு கோழி நாய் இது மாதிரியான செல்ல பிராணிகளை வளர்த்து வந்துட்டு அந்த பிராணிகள் மேல ரொம்ப பாசத்தையும் கொட்டி வளர்த்துக்கிட்டு இருக்காரு ஆனால் தன்னுடைய நாய் இருக்குது பார்த்தீங்களா அந்த நாயை இன்னமும் ஒரு படி கேர் எடுத்து பார்த்துப்பார் அந்த நாய்க்கு பப்பின்னு சொல்லி பேர்லாம் வச்சு ஸோ கிட்டத்தட்ட ஒரு நாலு வருஷமாக அந்த நாயை வளர்த்து வந்துக்கிட்டு இருக்காங்க அந்த நாயும் இவங்கள அவ்வளோ மேலே பாசமாக பாசமான பாசம் வச்சுருக்காங்க அவரும் அவரோட குடும்பத்தினரும் வந்து பார்த்திங்கன்னா பப்பி மேலே எப்போ பார்த்தாலும் பாசமாக தான் இருப்பாங்க எப்பயுமே வீட்டுக்குள்ளேயும் வெளியிலேயும் பப்பிக்கு தனியாக நாற்காலி போட்டு அதில் வச்சு ராஜமரியாதை கொடுப்பாங்க அந்த நாய் நைட் நேரத்தில் முழு வேட்டைக்காரனாக மாறி அந்த குடும்பத்தையே பாதுகாப்பாக வச்சுருக்கும் வீட்டையே சுற்றி சுற்றி வரும் யாரும் வீட்டுக்குள்ளே நுழையவே முடியாது அந்த மாதிரி இருக்கும் பெரும்பாலும் நைட் நேரத்தில் வீட்டு வாசலில் தான் பப்பியை கட்டி வச்சுருப்பாங்க இதே தான் அவங்களுடைய குடும்பம் சந்தோஷமா பப்பியோட வாழ்ந்துட்டு இருக்காங்க நடராஜன் தினமும் காலையில பப்பியை அழைச்சுக்கிட்டு தன்னுடைய தோட்டத்துல நடைப்பயிற்சி செய்வாராம் அதே மாதிரி இன்னும் தோட்டத்துக்கு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தோட்டத்துக்கு வந்து போயிருக்காரு அப்போது சுமார் ஒரு ஆறு அடி நீளமாக இருக்கிற ஒரு நல்ல பாம்பு ஒன்று தோட்டத்தில் இருந்திருக்குது அதை பார்த்த உடனே நடராஜன் அதிர்ச்சி அடைஞ்சு அங்கேயே நவராமா அப்படியே நின்றுட்டு இருந்திருக்காரு சரி இது என்ன பண்ணலாம் அதுவா போகுதா இல்லையா பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஆனால் அந்த பாம்பு வந்து பார்த்தீங்கன்னா சீறிட்டு இவரை பார்த்த உடனே கடிக்கிறதுக்கு வேகமாக வந்திருக்குது இதை பார்த்த உடனே தன்னுடைய முதலாளியை கடிக்க வந்துட்டா வந்துருச்சு அந்த பாம்பு அப்படின்னு சொல்லிட்டு பப்பி என்ன பண்ணியிருக்கு ஒரே பாய் பாஞ்சி தாவி அந்த பாம்பை வந்து பக்கத்தில் வராமல் கடிக்க தொடங்கிடுச்சு கடிக்க தொடங்கவும் பாம்பு அடிக்கிறதுக்காக நடராஜனை வந்து குச்சி எடுக்கிறதுக்காக பக்கத்தில் போய் தேடிட்டு இருந்திருக்காரு அவர் குச்சியை எடுத்துட்டு அங்கே கிட்ட வர்றதுக்குள்ளேயே பாம்புக்கு நாய்க்கும் பயங்கர கடுமையான சண்டையும் நடந்திருக்குது இந்த சண்டையோட இறுதி முடிவில் என்னாச்சுன்னா நாயோட வேகத்துக்கு ஈடு கொடுக்க முடியாமல் பாம்பு பக்கத்தில் இருந்த ஒரு முள்ளு புதாரக்குள்ளே போயிடுது ஆனால் அப்பயும் அந்த முள்ளு குதறலை புதற்குள்ளே போயும் விடாத பப்பி என்ன பண்ணியிருக்குது அந்த பாம்பு வெளியில இழுத்து போட்டு பயங்கரமாக கட்டிச்சு குதறி இருக்குது இதில் பாம்பு வந்து குதரனை குதரல சேர்த்து போயிடுச்சு ஆனால் இந்த பாம்பு வந்து பாத்தீங்கன்னா குதர்ன குதிரில் வந்து செத்து போனாலும் கூட இந்த பாம்புக்கும் நாய்க்கும் சண்டை நடந்தது இல்லையா இந்த சண்டையில் பாம்பு வந்து பப்பியை ரெண்டு மூணு இடத்துல கொத்திருக்கும் போல இப்போ கொத்தந்த வந்து வீட்டுக்குள்ளே உள்ளவங்களுக்கு வந்து சரியாக தெரியல ஆனால் இவங்க என்ன நினச்சிட்டாங்க பாம்பு தான் செத்துருச்சு நாயை வந்து கொண்டுருச்சு அப்படின்னு சொல்லிட்டு உடனே நாயை தூக்கிட்டு ரொம்ப முத்தமிட்டுட்டு நடராஜன் வந்து வீட்டுக்கு போனாரு வீட்டில் உள்ளவங்க எல்லாத்துட்டியும் நடந்த வந்து சொல்கிறாரு பப்பி இந்த மாதிரி என் உயிரே காப்பாற்றுச்சு இன்னைக்கு ஒரு பாம்பு வந்து என்னை கடிக்கிறதுக்கு சீறிட்டு வந்தது ஆனால் அந்த பாம்பு கிட்ட இருந்து பப்பி என்னையே காப்பாற்றுச்சி அப்படின்னு சொல்லிட்டு பப்பி அவங்களும் பாராட்டி தட்டி கொடுத்துட்டு இருக்காங்க ஆனால் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கடித்தது எதுவுமே தெரியாத கொஞ்சம் கொஞ்சமாக அந்த விஷம் ஏற ஏறும் சோர்ந்து போகுது பப்பி உடனே சோர்ந்து போடுறத இவங்க கவனிச்சிடுறாங்க அடுத்து என்னென்ன பண்ணுறாங்கன்னா உடனடியாக நம்ம எப்படியாவது பப்பியை காப்பாற்றணும் பாம்பு கடிச்சிச்சு போல் தான் சோந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் அவங்களுக்கு விவரம் தெரியுது அதனால் கால்நடை மருத்துவருக்கு வந்து தகவல் கொடுக்குறாங்க ஆனால் அந்த கால்நடை மருத்துவர் வர்றதுக்குள்ளேயாவே வந்து பார்த்திங்கன்னா நாய் ஒரு கட்டத்துக்கு மேலே பிடிக்க முடியாமல் இறந்து போயிடுது இதை பார்த்த உடனே நடராஜன் மற்றும் அவங்களோட குடும்பத்தினர் பார்த்திங்கன்னா கதறி அழுகுறாங்க பப்பியோட உயிரிழப்பு அந்த குடும்பமே வந்து பார்த்திங்கன்னா சோகத்தில் மூழ்குது இது குறித்து வந்து பார்த்தீங்கன்னா கிட்ட வந்து கேட்டதுக்கப்புறம் என்ன சொல்கிறாரு அப்படின்னா பப்பியை எங்கள் வீட்டில் மூணாவது பிள்ளையை நாங்கள் வளர்த்தோம் எனக்கு ரெண்டு மகங்க பப்பியை நான் மூணாவது பிள்ளையாக தான் வந்து பார்த்தேன் கொஞ்ச நேரம் கூட சும்மாவே இருக்காமல் துரு துரு துருன்னு ஓடிக்கிட்டே இருப்பான் பப்பி அவனுக்குன்னு எதுவுமே ஆகிடக்கூடாதுன்னு பெரும்பாலும் நான் அவனை வீட்டில் கட்டி போட்டே தான் வச்சிருப்போம் எங்கள் வீட்டை சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா முள்ளு புதார் இருக்கிறதால பாம்பு நடமாட்டம் அதிகம் இருக்கும் மூ மூணு தடவை வந்து வீட்டுக்குள்ளே வந்து பாம்பு வர இருந்த பாம்பை வந்து பப்பி கொலைச்சி குலைச்சே வந்து வெளியில் விரட்டி விட்டுருச்சு எங்களை காப்பாத்துச்சு இன்னைக்கும் என்னை கடிக்க வந்த கிட்ட தான் இருந்து என்னை காப்பாற்றி சண்டை போட்டு எனக்காக அவனுடைய உயிரே வந்து விட்டுருக்கான் அவன் இல்லாமல் இனி நாங்கள் என்ன செய்ய போகிறோமோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு கண் கலங்கி துடிக்கிறாரு மனசுங்களுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா அன்பும் நன்றியும் குறைந்துகிட்டு இருக்கிற இந்த ஒரு அவசர யுகத்தில் தனக்கு மூன்று வேலை உணவு கொடுத்த எஜமானருக்கு ஆபத்து ஏற்பட்டதும் தன்னுடைய உயிரை கொடுத்து காப்பாற்றிய பப்பியை நினைத்து அந்த பகுதியை சேர்ந்தவர்கள் நிகழ்ச்சியில் ஆழ்த்தியது மனிதர்களுக்கு மனிதர்களே உதவி செய்யாத உலகத்தில் விலங்குகள் தங்களை உயிர் தங்களது உயிரை பற்றியும் கூட கவலைப்படாமல் தன்னுடைய உயிரை கொடுத்து மனிதர்களை காப்பாற்றி மனிதர்களை விட சிறந்தவர்கள் என்று நிரூபித்திருக்கின்றது இந்த சம்பவம் பற்றிய உங்களின் கருத்துக்களை என்னவென்று நீங்கள் உங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள் இது ஒரு அருமையான பதிவு தான் பப்பியுடைய உண்மையான பாசத்தை இந்த வீடியோ மூலயமா நான் சொல்லிடுறேன் பப்பி கிரேட் தான் அவங்க அந்த குடும்பமும் பப்பியை பிரிஞ்சு தவிக்கிறாங்க பப்பி மாதிரியே அந்த குடும்பத்துக்கு இன்னொரு பப்பி கிடைக்கணும்னு சொல்லி நம்ம சேனல் சார்பாக வாழ்த்துக்கிறோம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் பப்பிக்கு பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் காமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் தேங்க்யூ ஃபார் வாட்சிங் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்